ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு dinner recipe தான் பார்க்க போகிறோம். இது 8 மாதத்து மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு நைட் டைமில் செஞ்சு கொடுக்கலாம். இது நிறைய ஃபைபர், அதாவது நார்ச்சத்து அதிகம் நிறைஞ்ச உணவு. அதனால் நைட்டில் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும், வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்க நைட் டைமில் நிம்மதியாக தூங்குவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இது பண்ணுறதுக்கு குக்கர் ஹீட் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதுமே தாளிக்கிறதுக்காக 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 டேபிள் ஸ்பூன் ஓட்ஸ், நான் இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் தான் எடுத்திருக்கேன், ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். ஓட்ஸ் வந்து நல்லா நெய்யிலேயே ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துப்போம். ஏன்னா குழந்தைங்களுக்கு, ஒரு சில குழந்தைங்களுக்கு ஓட்ஸோட பச்சை வாசனை பிடிக்காது. அதனால் ஒரு 2 நிமிஷம் நம்ம நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கலாம். ஓட்ஸில் வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடியது. மலச்சிக்கல், அதாவது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும்போது ஓட்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக மோஷன் போவாங்க. என் குழந்தைங்களுக்கு நான் வீக்லி ஒன்ஸ் இதை பண்ணி கொடுத்துருவேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். கண்டிப்பாக பாசிப்பருப்பு நம்ம ஊற வச்சு தான் சேர்த்துக்கணும். ஏன்னா இது நம்ம அதிக விசில் வைக்க போகிறது கிடையாது. ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஓட்ஸ் கூட ஒரு நிமிஷம் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நான் வெஜிடபிள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தக்காளி, வெங்காயம், 2 பல் பூண்டு. நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். நீங்கள் பீன்ஸ்க்கு பதிலாக பீஸ் பட்டாணியும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பட்டாணி இல்லாததுனால நான் வந்து பீன்ஸ் எடுத்துக்கிறேன். நைட் டைமுங்கிறதுனால கேரட் அதிகமாக சேர்த்துக்கிட்டு பீன்ஸையும் உருளைக்கிழங்கையும் நம்ம கம்மியாக சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு சேர்க்குறதுனால சீக்கிரமாக ஜீரணமாகறதுக்காக நான் பூண்டு 2 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். சீரகமும் சேர்க்குறதுனால சீக்கிரமாகவே குழந்தைங்களுக்கு டைஜஸ்ட் ஆகிடும், கேஸும் ஃபார்ம் ஆகாது. இப்போது ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததும் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு. ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டு குக்கர் மூடி ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ஃபுல்லாக ப்ரெஷர் இறங்கினதும் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெஜிடபிள்ஸ்லாம் வெந்திருந்துச்சு. இப்போது ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்குவோம். இது ஒரு 2 நிமிஷத்தில் செய்யக்கூடியது. ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவே இருக்கும். நைட்டும் எந்த தொல்லையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்குவாங்க. இது நீங்கள் ஃபஸ்ட் டைம் குடிக்கிறீங்கன்னா மார்னிங் டைமில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறமா நைட்டில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், oats dall kichidi ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டுமே எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.